வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நிவாரணத்திலும் பாரபட்சமா? ஐநா பிரதிநிதியிடம் முறைப்பாடு. அம்பலாங்கொடையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. நெல் கொள்வனவு தாமதமாகினால் மாவட்ட செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம், ரவிகரன் எம்பி எச்சரிக்கை. கணக்காய்வாளர் நாயகம் பதவி, மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதிக்கு கடிதம். மத்திய மலைநாட்டை பாதுகாக்க புதிய சட்டம், அதிகார சபை, ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழு மீண்டும் கூடுகிறது. தொடர்வென விரிவான செய்திகள். டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட மலையக தமிழ் மக்களின் தற்போதைய அவல நிலை குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரோ பிராஞ்சை மலையக மீள்கட்டுமானத்திற்கான சிவில் சமூக கூட்டிணைவு நேரில் சந்தித்து விளக்கம் அளித்துள்ளது. அரசு அறிவித்துள்ள நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதில் மலையக மக்களுக்கு இழைக்கப்படும் பாரபட்சங்கள் குறித்து ஐநா பிரதிநிதியிடம் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. அத்துடன் முறையான வீடமைப்பு மற்றும் காணி கொள்கை இல்லாமை, உட்கட்டமைப்பு சீரமைப்பில் நிலவும் தாமதம் போன்றவற்றால் மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் கல்வி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறித்து விளக்கப்பட்டது. மீள்கட்டுமான பணிகளின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்கள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு சவால்கள் குறித்தும் விசேட கவனம் கோரப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதியுடன் கூடிய காணி மற்றும் தனி வீடுகளை கொண்ட புதிய கிராமங்களை உருவாக்குவதே நிரந்தர தீர்வாகும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த கோரிக்கைகளை அரசின் உயர்மட்டத்தினரிடம் கொண்டு செல்வதாக உறுதியளித்த மார்க் ஆண்ட்ரோ பிரான்ச் கள நிலவரங்களை நேரில் கண்டறிய விரைவில் மலையகத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். காலி அம்பலாங்கொடை கலகொட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனவு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் இதுவரை நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடான நெல் கொள்வனவு தாமதமாகினால் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக விவசாயிகளுடன் இணைந்து முற்றுகை போராட்டம் ஒன்று இடம்பெறும் எனவும் எச்சரித்துள்ளார். பெரும்போக நெல் அறுவடை வன்னி உட்பட வடக்கு கிழக்கெங்கு மும்முரமாக இடம்பெற்று வரும் நிலையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக விரிந்து நெல் கொள்வனவை மேற்கொள்ளுமாறு கடந்த இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்திலும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனை விரைந்து மேற்கொள்ளுமாறு அமைச்சர் கே டி லால்காந்தவிடம் வலியுறுத்தியிருந்தேன். இந்த நிலையில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமையிலிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்படும் என பதில் வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் மேற்கொள்ளப்படும் என விவசாயிகள் அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். இருப்பினும் நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்படவில்லை. எனவே எப்போது நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனவு இடம்பெறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நெல் கொள்வனவு ஆரம்பிக்கப்பட உள்ளதென முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் மற்றும் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் ஆகியோரால் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், அவ்வாறு நெல் கொள்வனவு இடம்பெறவில்லை எனில் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக நெல் மூட்டைகள் ஏற்றப்பட்ட உழவு இயந்திரங்களை நிறுத்தி விவசாயிகளுடன் இணைந்து பாரிய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள தாம் தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது கருத்து தெரிவித்தார். அந்த நிலையை ஏற்படுத்தாமல் இனியும் தாமதிக்காமல் இன்று இருபத்தி எட்டாம் திகதியே நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல் கொள்வனவை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளார். கடந்த எட்டு மாத கால பகுதியில் நிரந்தர கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமிக்க முடியாமை மற்றும் பதில் கணக்காய்வாளர் நாயகத்தின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னரும் இதுவரை எவரும் நியமிக்கப்படாமை காரணமாக பல்வேறு தரப்பினர் அரச நிதி மேலாண்மை குறித்து சர்ச்சைகளை ஏற்படுத்த முயற்சிப்பதாக மகாநாயக்க தேரர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுக்கும் பொருளாதார அபிவிருத்தி வேலைத்திட்டங்கள் குறித்து எதிர்மறையான கருத்துக்களை சமூகமயப்படுத்த சில தரப்பினர் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி வருவதாக மகாநாயக்க தேரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அரச நிதி மேலாண்மையின் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் பாரிய பொறுப்பு வாய்ந்த கணக்காய்வாளர் நாயகம் போன்ற பதவிக்கு கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்திற்கு வெளியே உள்ள ஒரு அதிகாரியை நியமிப்பது பொருத்தமற்றது எனவும் அவர்கள் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தின் நீண்டகால பணியாற்றிய அனுபவமிக்க சிரேஷ்ட அதிகாரியான தர்மபால கம்மன்பிலவை கணக்காய்வாளர் நாயக பதவிக்கு நியமிப்பதே பொருத்தமானது எனவும் அது ஜனாதிபதி முன்னெடுக்கும் நாட்டை வளப்படுத்தும் செயற்திட்டத்திற்கு வலுவூட்டும் எனவும் மகாநாயக்க தேரர்கள் தமது கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளனர். மத்திய மலைநாட்டை பாதுகாத்து முன்னேற்றுவதற்கான புதிய சட்டம் மற்றும் அதிகார சபை நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தை தொடர்ந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மத, கலாச்சார மற்றும் தொல்பொருள் தளங்கள் சேதமடைந்தன. அந்த இடங்களில் தேவையான புனரமைப்பு பணிகளை உடனடியாக ஆரம்பித்து அவற்றை மீள கட்டியெழுப்பதற்கான அனைத்து பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கிராமப்புறத்தின் வறுமையை ஒழிப்பதற்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கம் தற்போது அதிக பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை முதலாம் தரத்திற்கான புதிய கல்வி மறுசீரமைப்புகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வரலாற்றின் முதல் முறையாக எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த வேதனத்தை பெறுவார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை கட்டாய பௌதிக பரிசோதனைக்குட்படுத்தாமல் விடுவித்தமை தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காகவும் நீதியமைச்சர் தலைமையில் நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற தெரிவுக்குழு இரண்டாவது தடவையாக இருபத்தி எட்டாம் திகதி இன்றைய தினம் கூடவுள்ளது.
கொழும்பு துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை கட்டாய பௌதிக பரிசோதனைக்கு உட்படுத்தாமல் விடுவித்தமை தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காகவும் அது குறித்த அதன் முன்மொழிவுகளையும் விதப்புரைகளையும் சமர்ப்பிப்பதற்காகவுமான பாராளுமன்ற விசேட குழுவை ஒவ்வொரு புதன்கிழமையும் பிற்பகல் இரண்டு மணிக்கு கூட்டி விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களின் தலைமையில் கடந்த வாரம் முதல் தடவையாக கூடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கு அமைவாக இக்குழு இன்று புதன்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு மீண்டும் கூட உள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.